வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஆட்டோ கம்பெனிஸ், அதாவது மேனுஃபேக்சரிங் செக்டர்லேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. ஒரு பத்து வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி சிக்ஸ் மந்த் ஆஃப்டர் ஆன்ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட், அதுக்கப்புறம் செகண்ட் ஷிஃப்ட், இந்த ரெண்டு ஷிஃப்ட்டில் தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட் தான். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் கிருகம்பாக்கம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Qualification I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா first one production managers, second one supervisor, third one operators, fourth one helper, fifth one store executive, sixth one dispatch executive, seventh one quality, eighth one design executive, ninth one planning manager, tenth one sales and marketing. இந்த பத்து வகையான டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். சம்பளம் குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Other benefits E S I, P F, attendance bonus, working டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து நியர்பை ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு கூட கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.